வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி. தலைப்பு: துன்பம் நீங்கிய தூயவர். நான் ஒரு சாமியம் அடிக்கடி கூறி வருகிறேன். அதாவது பாவப்பதிவு என்ன என்றால், அது துன்பம் தரக்கூடிய செயல்களும் அந்த செயல்களால் ஏற்பட்ட பழிச்செயல் பதிவுகளும் ஆகும். அதே போன்று அந்த துன்பத்திற்குரிய பதிவுகளை நீக்கி இயற்கை இன்பத்தை பாதுகாத்து கொள்ள அனுபவிக்க, அதன் மூலமாக அறிவுக்கு விடுதலை கிடைத்து நாளுக்கு நாள் அறிவு மேலோங்க எந்த செயல்கள் உதவியாக இருந்தாலும் அவையெல்லாம் புண்ணியம். அந்த முறையில் பார்க்க போனால் உடற்பயிற்சி, தவம் இவை இரண்டும் பாவப்பதிவுகளை எல்லாம் போக்க வல்லன. எவ்வாறு என்றால், நாம் முன்பின் செய்த தவறுகள் காரணமாக உடல் அணு அடுக்கு சீர்குலைந்து அதன் மூலமாக சீர்குலைந்த இடத்தில் மின்சார குறுக்கு ஏற்பட்டு மனதிலேயும் உடலிலேயும் நோய் தோன்றி அது பரவி பின்னர் நிலைத்தும் இருக்கிறதே, அதுவே வினைப்பதிவாகும். அதுதான் வித்தின் வழியாக குழந்தைகளுக்கு கூட போவது. இந்த பழிச்செயல் பதிவுகளிலிருந்து அதனால் விளையும் துன்பங்களிலிருந்து நீங்கிக் கொண்டு விடுதலை பெற்று தூயவர்களாக உடலாலும் உள்ளத்தாலும் நன்மக்களாக வாழ வேண்டும். அமைதியும் மகிழ்ச்சியும் பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த யோகமானது வகுக்கப்பட்டது. அதை நாம் இந்த நோக்கத்தோடு பின்பற்றி வருகிறோம். அருள் தந்தையவர்கள். வாழ்க வளமுடன்.